ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்று கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக முருகப்பெருமானை நம்ம நிறைய பேர் அதை வழிபாடு செஞ்சிட்ருக்கோம். முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய குறைகள் அனைத்துமே தீருவதை நம்ம கண்கூட உணரலாம். எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் சரிங்க, முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு செய்தோம் அப்படின்னாக்கா தூசு போல் காணாமல் போயிடும். அதே போல தான் நம்முடைய கஷ்டங்களும் கடன் சுமையும் காணாமல் தேய்ந்து போக தேய்பிறை சஷ்டி நாளில் செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். எப்பொழுதும் போல் சஷ்டி கிருத்திகைனா நம்ம முருகரை எப்படி வழிபாடு செய்வோமோ அதே போல் வழிபாடு செய்யுங்க. மார்கழி மாத தேய்பிறை சஷ்டி வருகிற வெள்ளிக்கிழமை 20/12/2024 மதியானம் 1:55க்கு மேலே தொடங்குது. 21/12/2024 சனிக்கிழமை மதியம் 3:10 வரைக்கும் சஷ்டி வழிபாடு பண்ணலாம். நீங்கள் 20ஆம் தேதி பண்ணாலும் சரி, 21ஆம் தேதி பண்ணாலும் சரிங்க, முருகர் வழிபாட்டை எப்படி நீங்கள் வந்து உங்கள் வீட்டு வழக்கப்படி பண்ணுவீங்களோ அந்த மாதிரி வழிபாடு செய்யுங்க. கட்டாயம் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஒரு வெற்றிலை தீபம் ஏற்றுங்க, ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்திகை இது போன்ற நாட்களில் முருகனுக்கு ஒரே ஒரு வெற்றிலையாவது வைத்து அந்த வெற்றிலையை நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வைத்து அதில் ஒரு அகல் விளக்கு வைத்து நெய் தீபம் ஏற்றுவது நம்ம கடன் சுமையை கட்டாயம் குறைக்கிறதுக்கான ஒரு வழினே சொல்லலாம். மிக மிக அதிசயம் அற்புதம் வாய்ந்தது வெற்றிலை தீபம். அதே மாதிரி நீங்கள் செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் வந்து துவரம் பருப்பு பரப்பி அதன் மேலே ஒரு நெய் தீபம் ஏற்றிட்டு வரலாம். இதை வந்து முருகப்பெருமானை நினைத்து செவ்வாய் தோறும் செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்திகைலாம் நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய கடன் சுமை குறைவதை நம்ம கண்கூடாக பார்க்கலாம். இப்போ இந்த பரிகாரத்துக்கு ஒரு ஒரு ரூபாய் காயின்ஸ், ஒரு ரூபாய் நாணயங்கள் 6 எடுத்துக்கோங்க. கொஞ்சம் துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. உங்களுடைய வலது கையில் இந்த 6 ஒரு ரூபா நாணயங்களை உங்களோட வலது கையில் வச்சுக்கோங்க. முருகப்பெருமானை மனமுருகி வேண்டிக்கோங்க. என்னுடைய கடன் சுமை இன்றோடு என்னை விட்டு விலகணும், கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை எனக்கு வரக்கூடாது, அதற்கான வருமானத்தை எனக்கு பெருக்கி கொடுங்க நான் அப்படின்னு சொல்லி நான் உங்களையே சரணடைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்கள் கையில் வச்சுருக்கக்கூடிய அந்த 6 ஒரு ரூபா காயின்ஸ் நாணயத்தை முருகனின் பாதத்தில் தொடுற மாதிரி வைங்க. அந்த ஒரு ரூபா நாணயம் முருகனின் பாதத்தை அப்படியே தொடட்டும், கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் அந்த ஒரு ரூபாயை கொண்டு வந்து துவரம்பருப்பு டப்பா வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் நீங்கள் மறைச்சி வச்சிடலாம். டப்பா அந்த துவரம்பருப்பு டப்பா நிரம்ப பருப்பு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த 6 ஒரு ரூபாயை அதுக்குள்ளே புதைச்சி வச்சுருங்க.
அதுக்குள்ளே இந்த 6 ரூபாயை ஒரு ரூபாயை ஒன்று ஒன்றா வைக்கும் பொழுது ஓம் சரவணபவ இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் 6 ஒரு ரூபா காயின்ஸ் வைக்கணும். 6 முறை நீங்கள் சொல்லணும் இந்த மந்திரத்தை. இந்த மந்திரம் அவ்வளோதாங்க. ஓம் சரவணபவ இதை சொல்லி மனசார முருகப்பெருமானை நினச்சி இதை நீங்கள் வைங்க. அடுத்த சஷ்டிக்குள்ளே உங்களுடைய கடன் கட்டாயம் தீரும். அதற்கான வழி பிறக்கும். என்னுடைய கடன் பிரச்சனை தீரணும்னு நீங்கள் மனசார வேண்டிக்கோங்க. கட்டாயம் உங்கள் ஏதாவது ஒரு ரூபத்தில் முருகப்பெருமான் உங்களுக்கு உங்கள் பிரச்சனை தீர்வதற்கு ஒரு வழியை காட்டி கொடுப்பாங்க. எனக்கு பிரச்சனை தீரலை ஒரு மாதத்தில் அப்படி இப்படிங்கிற அந்த மாதிரி நெகட்டிவான வார்த்தையெல்லாம் நீங்கள் சொல்லவே கூடாது. ஏதாவது ஒரு சின்ன வழியாவது முருகப்பெருமான் உங்களுக்கு காட்டி கொடுப்பாங்க. ஒரு லட்சம் நம்ம கடன் இருந்தால் கூட அதுக்கான வருமானம் பெருகிறதுக்கு ஏதாவது ஒரு வெளிச்சம் நம்ம கண்ணுக்கு தெரியும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொன்னால், நம்முடைய கடன் தொகைக்கு ஏற்ப அந்த கடனிலிருந்து விடுபட நிச்சயமாக ஏதாவது ஒரு வழி நமக்கு கிடைக்கும். அடுத்த சஷ்டி திதிக்கு துவரம்பருப்பு டப்பாயில் வச்ச அந்த ஒரு ரூபாய் காசுகளை எடுத்துக்கிட்டு பக்கத்து உள்ள முருகன் கோவிலுக்கு போங்க. அங்கே போய் அவங்க உண்டியலில் போட்டுருங்க. போகும்போது வெறும் கையோடு போகாதீங்க. கொஞ்சோண்டு செவ்வரளி பூக்கள் வாங்கிட்டு போங்க. முடிஞ்சால் கோவிலில் முருகப்பெருமானுக்கு 2 நெய் தீபம் ஏற்றி வைங்க. நிச்சயம் உங்கள் கடன் கஷ்டத்துலேருந்து முருகப்பெருமான் அவங்கள வந்து காப்பாற்றி கொடுப்பாங்க. இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். கட்டாயம் கடனில்லாத வாழ்வு உங்களை தேடி வரும். முழு மனதோட உங்கள் குல தெய்வத்தை வேண்டிக்கிட்டு இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்கள். கட்டாயம் உங்களோட கடன் அடுத்த சஷ்டிக்குள்ளே தீரும். தீர்வதற்கான வழி முருகப்பெருமான் காட்டி கொடுப்பார். எந்த ஒரு விஷயத்தையும் முழு நம்பிக்கையோடு நம்ம செய்யும் பொழுது அதில் முழு பலன் நமக்கு கிடைக்கும். அயராது உழைத்து பாடுபடக்கூடிய பணம் நம்ம வீட்டுக்கு எந்த வீண் விரயமும் இல்லாமல் நம்ம கைக்கு வந்து நல்ல செலவுக்கு பயன்படும். முருகப்பெருமானை நம்புங்க. கட்டாயம் என்னைக்கும் முருகப்பெருமான் நம்மளை கைவிட மாட்டாங்க. வேல் இருந்துச்சு அப்படின்னாக்கா சஷ்டி அன்னைக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து முருகப்பெருமானை வணங்கிக்கோங்க. வீட்லேயும் நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றுங்க. கோவிலுக்கு போயிட்டு 2 நெய் தீபம் ஏற்றிக்கிட்டு வாங்க. வெகு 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 விரைவிலேயே உங்களுடைய வளர்ச்சி பாதை வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிவதை உங்கள் கண்கூடாக பார்க்கலாம். உங்கள் வாழ்க்கை வளர்ச்சி பாதையை நல்ல ஒரு வளர்ச்சி பாதைக்கு போகும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். முருகப்பெருமானின் அருளில் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மன மகிழ்ச்சியும் கட்டாயம் இருக்கும். நன்றி.